One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். இந்த நிகழ்ச்சியில் குரு சுக்கிரன் சேர்க்கையை பற்றி மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நவகிரகங்கள்ல குரு சுக்கிரன் சுபகிரகம்னு சொல்றாங்க. இந்த குருவும் சுக்கிரனும் ஒரு இடத்துல சேர்ந்து இருந்தா பாதிக்கும்னு சொல்றீங்க, அது எப்படி சார் சரியா?
இப்போ நவக்கிரகங்கள்ல சுபக்கிரகம் அப்படின்னு பார்த்தா நாலு கிரகங்களை சொல்லலாம். குரு ஒரு வகையில் சுபக்கிரகம், சுக்கிரனும் சுபக்கிரகம், அப்புறம் புதனும் சுபக்கிரகம், சந்திரன் வந்து வளர்பிறையாக இருந்தாலும் சுபக்கிரகம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ நாலு கிரகம் வந்து சுபக்கிரகம் தான். இந்த சுபக்கிரகங்கள்ல ரொம்ப முக்கியமான சுபக்கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது குரு. குருங்கிறது தூய்மையானவர், சுத்தமானவர், ஒழுக்கம் நிறைந்தவர், விரதங்கள்லாம் கடைபிடிக்கிறவரும்பாங்க. இன்னொருத்தர் வந்து சுக்கிரன். சுக்கிரன் எப்படின்னா இதுக்கு அப்படியே எதிரான வழி. நோக்கம் கடைசியாக டெஸ்டினேஷன் அப்படிங்கிறது ஒன்று தான், ஆனால் அடையக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப மாறுபட்டு இருக்கும். இவர் வந்து விரதம், ஒழுக்க முறைகள் இதையெல்லாம் கடைபிடிச்சிட்டு ஹோமம் நடத்துறது, யாகம் பண்ணி வைக்கிறது, அறிவை போதிக்கிறது, ரொம்ப அமைதியாக நடந்துக்கிறது, பசு மாதிரி அமைதியாக இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இது எல்லாமே வந்து குருவை சாரும். சுக்கிரன் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உலகத்தில் உள்ள எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கணும். அனுபவிச்சுட்டு அதன் மூலமாக இறைவன் அடையும்பாங்க. அதாவது வந்து தியானத்தின் மூலமாக இறைவன் அடையறதுக்கு வழி சொல்றவர் குரு, காமத்தின் மூலமாக இறைவன் அடையிறதுக்கு வழி சொல்றவர் சுக்கிரன். இதுதான் இது ரெண்டு பேரும் பெரிய மாறுபாடு கிடையாது, எல்லாமே ஒன்று தானே. ஆனால் அடையிற விதம் தானே ரொம்ப முக்கியமானது. அதனால என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் திருமணம் நீங்கள் நடக்கும்போது இப்போ நம்ம நாலு சுபகிரகம்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதாவது சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அது ஒரு சுபகிரகம். புதன் கூட பாவிகளோட சேராத புதன் அப்படிங்கிறான். இந்த புதன் சுபகிரகம் தான். அது இருக்கிற இடத்த பொறுத்து சுபம் வந்து பாவகிரகமாகவும் பாவகிரகம் சுபகிரகமாயிடும். ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில் பேசியிருக்கோம்ல. அப்போ வளர்பிறை சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுபக்கிரகங்கள் தான். இப்போது திருமணத்தில் பத்திரிக்கை வந்து நம்ம இன்விடேஷன் அடிக்கிறோம்ல, இப்போ விதவிதமாக வருது, என்னென்னமோ பண்ணுறோம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வசதியான குடும்பங்களில் கூட பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் தானே பத்திரிக்கை வரும், மஞ்சள் நிற பத்திரிக்கை தானே வரும்.
ம்
உள்ளார பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் எழுத்து இருக்கும் இல்லையா?
இழுத்துருக்கோம்.
இதுக்கெல்லாம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இது வந்து பிங்க்குங்கிறது சுக்கிரனுடைய நிறம்.
ம்
நம்ம வந்து நிறைய அந்த ஒவ்வொரு ராசிகளுக்கான பரிகாரங்களை சொல்லும்போது சொல்லிக்கிட்டே வந்தோம்ல, பிங்க்குங்கிறது சுக்கிரனுடைய நிறம் இல்லையா, மஞ்சள்ங்கிறது குருவோட நிறம் இல்லையா?
ம் குருவோட
இதெல்லாம் கலந்து இதை வச்சுட்டு தான் வந்து பச்சை நிறங்களும் அதில் பயன்படுத்துவாங்க. அது வந்து புதனோட நிறம் இல்லையா? இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கூடுமானவரை இந்த ரெண்டு கலர் இப்படி தான் இருக்கும். வெளியில் பார்த்தீங்கன்னா பிங்க் நிறத்தில் இருக்கும், உள்ளார பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கும்.
பார்த்தீங்கன்னா
எழுத்துல முடிஞ்ச வரைக்கும் அங்கங்கே பச்சையை யூஸ் பண்ணாங்க. வேறு சில இடங்கள்ல புரியறதுக்காக ஒரு சில மாற்று வண்ணங்களை பயன்படுத்தினா கூட அது வந்து ரொம்ப கம்மியாக தான் பயன்படுத்திக்குவாங்க. இதுலேருந்து தெரியணும், சுப நிகழ்ச்சின்னா குருவும் சுக்கிரனும் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமானவர்களாக வந்துடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லும்போது வேறு பல நிகழ்ச்சியில் வேறு சில சேனல்களில் கூட இதை நான் பேசியிருக்கேன்.
குருவும் சுக்கிரனும் வந்திருக்கணும்.
இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, சோசியல் மீடியாவில் இப்போது பெயர்களை வந்து ஒரு ஜாதகத்திலேருந்து பார்த்து சில பெயர்களை சொல்ல முடியும். இந்த பெயர்களை சொல்லி இவங்க நண்பர்களாக வருவாங்க, இவங்க எதிரிகளாக வருவாங்க, இவங்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க இப்படின்னு பல விஷயங்களை சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது ஜாதகத்தை பார்த்துட்டு இவர் பேர் இதுதான்லாம் சொல்ல முடியாது. அவருடைய பெயர்களை வச்சு இது அவருடைய ஜாதகம் தானா அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். அப்படி தானே கண்டுபிடிக்க முடியும். அப்போ சொல்லும்போது அதுக்கு சில அமைப்புகளை சொல்லிட்டு வருவாங்க. அதாவது ஒரு ஜாதகத்தில் பார்த்து இப்போ உங்களுக்கு வந்து காவியான்னு பேர் வந்ததுன்னா அந்த காவியாவுக்கு உரிய கிரகம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்குது, அது வந்து இந்த சில இதுக்கு ஒரு ஃபார்முலாவே இருக்குது. இந்த ஃபார்முலாங்கிறது ஃபார்முலாவெல்லாம் கடந்து சில விஷயங்கள் இருந்தால் கூட அடிப்படை ஃபார்முலான்னு ஒன்று இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது முத்து அப்படின்னா சந்திரன் எடுப்பாங்க, லக்ஷ்மின்னா சுக்கிரன் எடுத்துப்பாங்க. இப்போ சந்திரனும் சேர்ந்துருந்தா முத்துலட்சுமின்னு எடுத்துக்கலாம். அந்த முத்துலட்சுமிங்கிற ஒரு பேர் மட்டும்தான் வருமா அப்படின்னு பார்க்கணுமா வேணாமா? அப்போ இன்னும் நிறைய பேர்கள் வரும். இதை இன்னொரு கிரகம் மூணாவது கிரகமாக ஒன்று பார்த்துருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெயர் அப்படியே மாறும் இல்லையா? இவங்களுக்கு என்னென்ன கணக்கு, சுக்கிரனுக்குன்னு ஒரு பத்து பேர், புதனுக்குன்னு ஒரு பத்து பேர், ஒரு ஒரு கிரகத்துக்குன்னு ஒரு பத்து பத்து பேரை வச்சுருப்பாங்க. இது லாஜிக்கே இல்லை. இந்த உள்ளார வரக்கூடிய எழுத்துக்கள், அதாவது நான் சொல்கிறது தொடக்க எழுத்துக்கள் முடிவு எழுத்துக்கள் இல்லை, உள்ளார வரக்கூடிய எழுத்துக்களை வச்சு அது கூட ஸ்தான பலங்களை வச்சு இப்படி நிறைய மாறிட்டு வரும். இது தெரியாமல் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிட்டு இதுக்கு இந்த கோயில் இந்த பேர் அப்படின்னு எடுத்துடுறாங்கல்ல. இங்கே வர்ற தவறுகள் என்ன ஆயிடுதுன்னா, குருவும் ஒரு சுபக்கிரகம், சுக்கிரனும் ஒரு கிரகம். குருன்னா தனம், குருன்னா கஜம், கஜம்னா யானைன்னு சொல்லுவாங்கல்ல, சுக்கிரன்னா லட்சுமி. அப்போ கஜலட்சுமியை கும்பிடுங்க, தனலட்சுமியை கும்பிடுங்க, இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால் அது வந்து ரொம்ப நெகட்டிவ் எஃபெக்டை கொடுக்குங்கிறத நம்ம பல இடங்கள்ல சொல்லியிருக்கோம். இது குருவும் சுக்கிரனும் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டால் அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஆனால் மறைவிடங்கள்ல இருக்கக்கூடாது. அது வந்து அது தனி கணக்கு, அது தனி அப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்தது குரு சுக்கிரனை பார்த்தாலும் சரி, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைந்திருந்தால் அதுவும் மிகப்பெரிய யோகம்தான். இங்கே என்னன்னா இந்த மூணுத்துக்கும் வேறுபாடு இருக்குது. இதை ரொம்ப கவனமாக பார்க்கணும். இப்போ குருங்கிறது அசுர குரு, தேவகுருன்னு ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம்.
ம்.
அப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, தியானத்தின் வழி கடவுளை அடையிறது தேவகுரு, காமத்தின் வழி கடவுளை அடையிறது அசுரகுரு.
ம்.
இந்த ரெண்டு குருவும் ஒரு இடத்துல வச்சிங்கன்னா, இப்போ நான் ரெண்டு பேருமே போட்டி போட்டுருந்தோம், ரெண்டு போட்டியாளர்களில் ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சோம்னா அந்த இடத்துல எதுவுமே நடக்காது. ரெண்டுமே ஈக்குவல் ஃபைட் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ம்.
ஒரு உரையில ரெண்டு கத்தி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இப்போ ஒரே வீட்டில் வந்து ரெண்டு ஒரே இடத்துல ரெண்டு அறிவாளியை வச்சுக்கிட்டா என்ன பண்ணுவாங்க, நீ பெரியவனா நான் பெரியவனான்னு ஈகோ வந்து ஈகோன்னு போயிட்டே இருக்கும் அந்த ஈகோ.
ம். கண்டிப்பா நான்
அப்போ என்ன பண்ணா அந்த இடத்துல என்னென்ன நடக்கணுமோ இவர் வந்து ஒரு பக்கம் ஒரு செக் பண்ணி ஒரு டெவலப் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் தியரியை டெவலப் பண்ணுவார். அவர் அந்த பக்கம் உட்காந்துட்டு அதுக்கு முட்டு கொடுத்துருவார். இல்லாட்டி அவர் அதை விட இன்னொரு தியரியை டெவலப் பண்ணிட்டு இதை ஆஃப் பண்ணி பார்ப்பாரு. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த தியரி வந்து கிளியராக நிற்காம போயிட்டு இருக்கணுங்கிறதானே. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சேரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, நீ பெரியவனா நான் பெரியவனா, என்னோட கொள்கை உயர்ந்ததா உன்னுடைய கொள்கை, இந்த வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டே எதுவுமே நடத்த விடாம பண்ணிடுவாங்க.
கடைசி வரைக்கும் போயிரும்.
அதனாலதான் என்ன சொல்லுவாங்கன்னா, குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தால், இதுக்கு வந்து குரு சுக்கிரன் கஜலட்சுமி யோகம் தனலட்சுமி யோகம்லாம் கிடையாது. குரு சுக்கிரன் மூடம். மூடம்னா என்ன? மூடர் கூடம்னு படிக்கிறோம்ல, அதாவது ரெண்டு வெளிச்சம் சேர்ந்து இருட்டாக்கி விட்டுடும் ஒரு ஏரியாவை தான், வேற ஒன்றும் இல்லை.
இதாயிரும்.
ரெண்டு அறிவாளிகள் சேர்ந்து இருக்கிறவனை முட்டாளாக்கி விட்டுட்டு அவனுங்களும் சண்டை போட்டுக்கிட்டு போயிடுவானுங்கன்னு சொல்றாங்கல்ல, இந்த கதை தான். வெடிய வெடிய வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு அஞ்சு பைசா பலன் உண்டான்னா கிடையாது இல்லையா? அந்த மாதிரி அந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்கிற இடத்துல இந்த பாதிப்பு ஏற்படுது. இதை தான் என்ன சொல்றாங்க, குரு சுக்கிர மூடம். இந்த ஜோதிடத்துல அடிப்படை விஷயங்களை ஒழுங்கா படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது ரெண்டும் சேர்ந்திருந்தால் கஜலட்சுமி யோகம். எங்கேருந்து வருது கஜலட்சுமி யோகம்? ஆ? தப்பு. அதுதான் நம்ம சொல்றோம். இது என்ன விதமான பாதிப்புகளை கொடுக்குதுன்னா, ஒன்றாம் இடத்துல இருந்தா ஒரு பாதிப்பு, ரெண்டாம் இடத்துல இருந்தா பாதிப்பு, மூணாம் இடத்துல பாதிப்பு, இந்த மாதிரி பன்னிரெண்டு இடம் வரைக்கும் சில பாதிப்புகளை கொடுக்குது. ஆனால் இதுக்கு ஒரு விதிவிலக்கு கொடுக்குறோம். எப்படி விதிவிலக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு கிரகமும் ஒரு கட்டத்துல சேர்ந்திருந்து அதை வந்து சனி பார்வை செய்தால் இந்த தோஷம் விலகிடுது அப்படின்னு சொல்றோம். அதாவது இதுக்கு ஒரு விதிவிலக்கு கொடுக்குறோம்.
ம். இல்ல.
அதாவது வந்து என்ன அப்படின்னா, ரெண்டு மான்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு ஒன்னோட ஒண்ணு, திடீர்னு ஒரு சிங்கம் குறுக்கிட்டா என்ன ஆகும்?
எதனால அப்படி சார்? ஓடி.
ஓடி போயிரும்ல. அதே மாதிரி தான். அப்ப எப்படின்னா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்ப திடீர்னு ஒரு ஒரு சாக்கடை தண்ணி மேல விழுந்தா என்ன பண்ணுவாங்க, திடீர்னு நிறுத்தி பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல குளிச்சுட்டு இருந்த அப்புறம் விலகி போயிடுவோம்ல.
ஓடி.
அது மாதிரி என்னன்னா, சில நேரங்கள்ல மோசமானவர்கள் தெரியாம நல்ல விஷயங்களை பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்ப சொல்லுவாங்கல்ல, நல்ல வேலைப்பா இந்த இடத்துல இந்த ஒரு கலவரம் நடந்து முடிஞ்சது, இல்லாட்டி அவனை ரெண்டு பேருக்குள்ள சண்டை போட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துரும். அப்ப என்னன்னா, சில இடங்கள்ல வந்து நெகட்டிவ் நம்ம சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து இந்த சுப கிரகங்களால வரக்கூடிய தோஷத்தை நெகட்டிவ் கிரகம் வந்து கிளியர் பண்ணுது இல்லையா? இதுதான் ஒரு வித்தியாசமான அமைப்பு. இதை யாருக்கும் தெளிவா சொல்ல தெரியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இதை ஒரு யோகம்னு சொல்லிவிட்டு, இதை இன்னொரு சேனல்ல கூட ரீசெண்டாக ஒரு சேனல்ல கூப்பிட்டாங்க, நான் தெளிவாக தான் சொல்லிட்டு இருந்திருக்கேன். அதனால இதை யோகமா எடுக்கக்கூடாது. இடையில என்ன பண்ணாரு, அதுல ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஆஹ் ஒரு முக்கியமான அரசியல் தலைவர் முதலமைச்சர் பேரை சொல்லிட்டு, அவருடைய ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்து தானே இருக்கு, அவர் முதலமைச்சர் ஆகலையான்னு கேட்கிறாரு. என்ன தெரியுமா இது, இது ஆஃப் பாயில்டு அறவேக்காடுன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு பின்னாடியே நான் சொல்லிட்டு வரேன்.
ம்.
குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தா உயர் பதவிகளுக்கு போக முடியாது, பாதிக்கப்படும் சொல்லிட்டு, சனியோட பார்வை இருந்தால் அதுக்கு விதி விலக்குன்னு சொல்றோம்ல, அதை சொல்லக்கூடாது இல்ல, அதனால அதை மட்டும் போடுவோம் கமெண்ட்ல. இந்த மாதிரிலாம் இருக்கு நம்ம ஆட்கள். அப்ப இந்த குருவும் சுக்கிரனும் சேர்க்கைங்கிறது எந்த வகையிலும் பலன் தரக்கூடியது அல்ல.
அதை வந்து ஒரு சனி போன்ற ஒரு பாவ கிரகம் பார்த்ததுன்னா அந்த தோஷத்துலேருந்து லேசான விதி விலக்கு கிடைக்கும். இதை வச்சுட்டு தான் குரு சுக்கிரன் சேர்க்கை பலன் தருமா பலன் கொடுக்காதாங்கிறத முடிவு பண்ணணும். நல்ல கேள்வி கேட்டீங்க, பல விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். இது உண்மையில நம்ம நேயர்களுக்கும் நான் சொல்லணுங்கிறதுக்காக தான் நம்ம சேனல்லையும் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே சார், ஏன்னா இது வரைக்குமே நானுமே குருவும் சுக்கிரனும் சேர்ந்தா நானும் நிறைய இதுல பார்த்திருக்கேன், ரொம்ப வந்து பலன் கொடுக்கும், கண்டிப்பா அந்த இயர் ஃபுல்லா சக்சஸ், எல்லாம் எதை தொட்டாலும் சக்சஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது இல்லை, அது பாதிக்கவும் செய்யும். அந்த பாதிப்புக்கான ஒரு பரிகாரமா நம்மளோட இதுல வந்து பாத்தீங்கன்னா சனி பார்வை இருந்துச்சுன்னா நம்ம அதுல இருந்து மீண்டு வந்துடலாங்கிறதையும் ரொம்ப தெளிவாகவும் சொன்னீங்க. இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
என்ன நேயர்களே, பிளஸ்ஸும் பிளஸ்ஸும் சேரும்போது பிளஸ்ஸா மட்டும் இருக்காது, மைனஸாவும் மாறுங்கிறது தெரிஞ்சது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மைனஸும் மைனஸும் சேரும்போது அந்த இடத்துல பிளஸ்ஸுங்கிற ஒரு விஷயமும் கிடைக்குது. இந்த மாதிரிதான் சுப கிரகங்கள் ஒன்னா சேரும்போது பலன்களை தான் தரும் நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம். அது இல்லாம இல்ல அது பாதிக்குங்கிறதையும், அதே நேரத்துல மைனஸ் கிரகமான சனி பகவான் பார்க்கும்போது அது பிளஸ்ஸா மாறுறதையும் ரொம்ப அழகாவே தெளிவா விளக்கம் கொடுத்திருந்தாரு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.